வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. குழந்தை ஈரக்கையோட கிளாஸ் டம்ளரை எடுத்துட்டு வருது. இந்த கிளாஸ் டம்ளர் நழுவி கீழே விழுந்துருச்சு. இதை நீங்க எப்படி கையாள்வீங்கிறத வச்சு நீங்க எந்த வகை பெற்றோர்னு தெரிஞ்சுக்கலாம். கிளாஸ் டம்ளர் கீழே விழுறதுக்கு முன்னாடி குழந்தையோட கண்ணத்துல ஒரு அறை வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அடிதடி பெற்றோர். கிளாஸ் டம்ளர் கீழே விழுறதுக்கு முன்னாடி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி டாக்டர் அப்படின்னு பதறினீங்கன்னா நீங்க அன்பு பெற்றோர். டம்ளர் விழுந்ததையே நீங்க கண்டுக்கல அப்படின்னா நீங்க அலட்சிய பெற்றோர். குழந்தை டம்ளரை உடைச்சிட்டு பதட்டமா நிக்கும் போது குழந்தைக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு கையாண்டீங்கன்னா தான் நீங்க குழந்தை மைய பெற்றோர். குழந்தைய கூப்பிட்டு பக்கத்துல வச்சுட்டு பதட்டப்படாத, நானே ரெண்டு மூணு தடவை கிளாஸ் டம்ளரை கீழே போட்டு உடைச்சிருக்கேன். ஒரு விஷயம் தப்பாயிடுச்சுன்னா கலங்கக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, இதை எப்படி சரி செய்யறதுன்னு யோசிக்கணும். இப்ப நீ என்ன பண்ணு, உடைஞ்சதுல பெரிய பெரிய பீசஸ் மட்டும் கேர்ஃபுல்லா எடுத்து இந்த தட்டுல போடு. சின்ன சின்ன பீசஸ் எல்லாம் நான் எப்படி கிளீன் பண்றேன்னு பாரு. அப்பதான் நான் இல்லாத போது எதையாவது உடைச்சிட்டேன்னா உன்னால சரி செய்ய முடியும்னு நீங்க சொல்லி கொடுக்கும்போது அந்த உடைஞ்ச கிளாஸ் டம்ளரை சரி செய்யறதுக்கு மட்டும் நீங்க சொல்லி கொடுக்கல, வாழ்க்கையவே எப்படி சரி கையாளுறதுன்னு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. இப்படி வளர்க்கப்படுற குழந்தைங்க தான் நாளைக்கு ஒரு தோல்வி வந்தா துவண்டு போக மாட்டாங்க. எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா துவண்டு போக மாட்டாங்க. அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு யோசிப்பாங்க, வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. நீங்க குழந்தை மைய பெற்றோர்களா இருந்தா நிச்சயமா உங்கள் குழந்தைகள் இந்த உலகை வெல்லும் ஆற்றலோட வளர்வாங்க.